அதுக்கு லேசாக ஒரு பிரச்சனை இருக்குது, mental issue, borderline personality disorder. அந்த பொண்ணை அவங்க அம்மா டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட்டு கூட்டிகிட்டு போவாங்க. டாக்டருக்கு அவங்க அம்மா கிட்ட தான் பேசணும். ஆனால் இந்த பொண்ணை வெளியே இருக்க சொன்னால் கோச்சுக்கும், சண்டை போடும். அதனால் ஒரு டெக்னிக்கலாக, அம்மா திவ்யா வெளியே போய் எத்தனை பேஷண்ட்டுங்க இருக்காங்க எண்ணி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். இதுவும் சின்ன குழந்தை மாதிரி வெளியே ஓடி போய் 1க்கு 3 முறை சின்சியராக எண்ணி பார்த்துட்டு, 9 பேஷண்ட் இருக்காங்க டாக்டர், நான் வேணால் இன்னொரு முறை போய் எண்ணி பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கும். இந்த அளவுக்கு டெக்னிக்கலாக ஹேண்டில் பண்ணுற புருஷன் கிடைக்கணுமே அப்படி இப்படின்னு அதர்வா கிடைக்கிறாரு. அவருக்கு ஆல்ரெடி லவ் ஃபெயிலியரு. அந்த சோகத்தில் சரக்கு கஞ்சான்னு வேற லோகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு. இழுத்துட்டு போய் ஏர்வாடியில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த பழைய செல்ஃபோனை எல்லாம் ஃபார்மேட் பண்ணி மெமரி எரேஸ் பண்ணி சுத்தமாக க்ளீன் பண்ணி ரீஃபர்பிஷ்டு அப்படின்னு அமேசானில் விற்கிறான்ல, அந்த மாதிரி அதர்வாவும் ஒரு ரீஃபர்பிஷ்டு நோ வாரண்டி பீஸு. அந்த பொண்ணை இவர் தலையில் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க.